வித்யாவால் விஜய்க்கு ஏற்பட்ட புதிய சிக்கல், அணிகளால் வந்த ஆபத்து.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தமிழக வெற்றிக் கழக கட்சியில் புது புது அணிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. தவெக அறிக்கை ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாக பரவி வந்தாலும் அதிகாரப்பூர்வமாக கட்சி தரப்பில் வெளியிடப்படவில்லை. அதில் 9ஆம் இடத்தில் திருநங்கையர் அணியின் பெயர் இடம்பெற்றுள்ளதற்கு கடும் எதிர்ப்பு கிளப்பியுள்ளது. தமிழக திரையுலகில் கொடிகட்டி பறந்து வரும் நடிகர் vijay தமிழக வெற்றிக் கழகம் என்று புதிய கட்சியை தொடங்கினார். கட்சி தொடங்கிய பின் ஒவ்வொரு கட்சிகள் குறித்தும் அவர்களின் செயல்பாடுகள் குறித்தும் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்தார். முழுக்க முழுக்க ரசிகர்களை நம்பியும் தமிழக மக்களை நம்பியும் கட்சி ஆரம்பித்துள்ள vijay வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறார். இதற்காக அடிப்படை உறுப்பினர்களை சேர்க்கும் பணிகள் தொடங்கி பூத் வாரியாக நிர்வாகிகளை நியமித்து வருகிறார். தவெக தலைவர் விஜயை தேர்தல் வியூக வகுப்பாளர் prashant kishor சென்னையில் இரண்டாவது நாளாக சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியானது. இதனிடையே அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ள நிலையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் 28 அணிகளை அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை வேறு எந்த கட்சியிலும் இல்லாத புது புது அணிகள் தவெகவில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த 28 அணிகள் குறித்த பட்டியல் குறித்து அறிக்கை ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாக பரவி வந்தாலும் அதிகாரப்பூர்வமாக கட்சி தரப்பில் வெளியிடப்படவில்லை. இப்படி இருக்கையில் அந்த பட்டியலில் பெண்கள் அணி, இளம் பெண்கள் அணி, சிறார் அணி, குழந்தைகள் அணி, திருநங்கைகள் அணி, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் அணி, மீடியா அணி, உண்மை சரிபார்ப்பு அணி உள்ளிட்ட அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் 28 அணிகளை அறிவித்துள்ளதாக கூறப்படும் நிலையில் இதில் திருநங்கையர் அணி 9வது இடத்தில் இருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மூன்றாம் பாலினத்தவர்களுக்காக குரல் கொடுக்கும் லிவிங் ஸ்மைல் வித்யா இதனை சுட்டிக்காட்டியிருக்கிறார். 9 என்ற இந்த இழிவை இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் நாங்கள் சுமக்க வேண்டும் என்று அவர் தனது ஆதங்கத்தை ட்விட்டர் பக்கத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் காட்டமாக பதிவிட்டுள்ள லிவிங் ஸ்மைல் வித்யா, நடிகர் vijay திருநர் விங் என்று துவங்கி இருப்பது நல்ல விஷயம். அதை 9ஆம் இடத்தில் லிங்க் செய்ய வேண்டிய தேவை என்ன? இந்த பாடாவதி டார்க் ஜோக்கை உங்களின் படங்களோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் விஜயண்ணா. இதையும் நாங்களே தான் மாரிலும் வயிற்றிலும் அடித்து கேட்க வேண்டும். தமிழ் கூறும் அறிவுஜீவிகள் கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்கள் பிளீஸ் என பதிவிட்டுள்ளார்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.